من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் பேரருளால் இன்றைய தினம் இங்கே சுபுகில் சுபுகு தொழுகையில் சங்கை மிக்க நம்முடைய ஹதரத்து பெருந்தகை சூரத்துல் ஹுஜராத்தை ஓதுவார்கள். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேன்மை குறித்து அல்லாஹ் பேசுவான். குறிப்பாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு இந்த சமூகம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை பெரிய அந்தஸ்துக்கு சொந்தமானவர்கள், அவர்கள் முன்னால் உங்கள் கருத்தை கூட அவர்கள் இருக்கும்போது நீங்கள் வேகமாக எடுத்துச் சொல்லக்கூடாது, நீங்கள் சப்தமிட்டு கூட பேசக்கூடாது அன்னலாருக்கு முன்னால் இன்று துவக்கி அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருவான். வீட்டுக்குள்ளே இருக்கிற போது வாசலில் நின்று அன்னலாரை கூப்பிடக்கூடாது, அவர்களாக வர வேண்டும். அவர்கள் வருவதற்கு முன்பு நீங்கள் கூப்பிடுவதா?
அது உங்கள் அறிவின் பலகீனம் இல்லையா என்றெல்லாம் அல்லாஹ் பேசுவான். அப்படி அருமையாக மாநபியை எங்கே வைத்து பார்க்க வேண்டும்? உங்கள் ஈமான் என்பது, உங்கள் வணக்கம் என்பது, உங்களுடைய வாழ்க்கையில் என் நெருக்கம் கிடைக்க வேண்டும் என்பது அத்தனைக்கும் அடிப்படை முஹம்மது ரசூலுல்லாஹ். அவர்கள் மீது நீங்கள் வைக்கும் கண்ணியம், அவர்களுக்கு கொடுக்கிற மரியாதை, அவர்களை பார்க்கிற பார்வை, இதுவெல்லாம் சரியாகனால் என் அன்பு கிடைக்கும், என் நெருக்கம் கிடைக்கும். மாநபியை விட்டு விட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை விட்டுவிட்டு வேறு எங்கே என்னை நீங்கள் தேடுகிறீர்கள் என்கிறான் அல்லாஹ். அதன் தொடரில் சொன்னான், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூல் அல்லாஹ். கியாமத்து வரையிலும் வரும் சமூகத்திற்கு சொல்கிறான், நன்கு புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கிடையே ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள், உங்களுக்கிடையே ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். என் ஹபீப், என் தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோடு, உங்கள் வாழ்க்கையோடு, உங்கள் உறவுகளோடு அவர்களை விட்டுவிடாதீர்கள். செய்யும் செயல்களிலெல்லாம் அவர்களை பார்த்து நீங்கள் செயல்பட வேண்டும். நமக்கு ஒரு பெரிய பாடம், நபி இருக்கிறார்கள், எப்படி நான் வாழ வேண்டும்? என் வாழ்க்கையின் ரோல் மாடல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கள் வீட்டில் ஒரு காரியம், அங்கே நபி அவர்கள் இருக்க வேண்டும். எப்படி இருப்பார்கள்? அவர்கள் எப்படி இந்த காரியத்தை நடத்தச் சொன்னார்களோ அப்படி நான் நடத்தும் போது நபியின் சுன்னத் அங்கே ஹயாத்தாகிறது. நான் படுக்கைக்கு வரும்போதும் நபி என் கண்ணில் காட்சியளிக்க வேண்டும். எப்படி படுப்பது? பெட்டை உதறுங்கள் என்றார்கள், பெட்டை உதறுங்கள் என்றார்கள். பின்பு பெட்டை விரித்த பின்னால் உங்கள் முகம் கிபிலாவை முன்னோக்கி வையுங்கள் என்கிறார்கள். வலது பக்கம் சாய்ந்து கொள்ளுங்கள் என்கிறார்கள். எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்க வந்தார்களோ படுத்தார்களோ அப்படி படுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள். நல்ல ஞாபகம் வையுங்கள். பெருமானாரை தவிர்த்து என் வாழ்க்கையில் நான் நடை போடுவது அனுமதி இல்லை. நடை போட்டால் அதில் வெற்றியை நான் தேடினாலும் கிடைக்காது. எங்கே வெற்றி? என் வாழ்க்கையிலேயே வெற்றி என்றார்கள் உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனா உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தோழர்களோடு ஒரு பயணம் சிரியாவை நோக்கி. அந்த பயணத்தின் வழியே ஜாபியா என்ற இடத்தில் வந்து தங்குவார்கள். அப்படி தங்கிய போது செய்தி காதுக்கு வருகிறது. அன்றைக்கெல்லாம் தொடர்புகள் குறைந்த காலம். பக்கத்து ஊரில் ஏதாவது நடந்தாலும் நமக்கு செய்தி வந்து கிடைக்காது. தொலை தொடர்புகள் இல்லாத காலம். அங்கே தங்கிய போது ஒரு செய்தி அப்படியே அங்கும் இங்குமாக அசைந்து வந்து கிடைத்தது. சிரியாவிலே பெரிய காலரா நோய் ஏற்பட்டிருக்கிறது.
இங்கே பெரிய ஜமாத்தை கூட்டு வந்திருக்கிறார்கள். காலரா அங்கே இருக்கும்போது என்ன செய்வது? நோக்கம், திட்டம், மஷ்வரா, ஆலோசனை அத்தனையும் சிரியாவுக்கு போகணும். அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி என்றால் எந்த ஒரு மஷ்வராவையும் மாற்ற மாட்டாங்க, முடிவை மாற்றக்கூடாது. புறப்பட்டு வந்த நோக்கம் சிரியா, சிரியாவுக்கு போகிறதுக்கு பிரச்சனை. இப்போ அங்கே காலரா, போகலாமா வேண்டாமா ஆலோசனை கேட்க சில பேர் சொன்னாங்க போகக்கூடாது, அங்கே வியாதி பரவி இருக்குது, நம்மையே நாம் கொண்டு அழிப்பதற்கு சமம். இன்னும் சில பேர் இல்லை, வந்த நோக்கம் என்ன, அல்லாவின் தீனை எடுத்து சொல்வது, போய்விடுவோம். ஆக குழப்பம். இங்கே உமர் இப்னுல் கத்தாப் கேட்டது ஒன்றுதான், உங்கள் சொந்த கருத்தை நான் கேட்கவில்லை. போனா அங்கே போனால் மூத்தா போயிடுவோம், அதுவும் வேண்டாம். இல்லை நம்ம வந்த நோக்கத்தை விடக்கூடாது. இங்கே மாநபிகள் எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டான். அல்லாஹ் சொன்னான் இல்லையா, வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூல் அல்லாஹ் என்று ஓதிய வசனம் சுபுகிலே, அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களோடு இருக்கிறார்கள். இங்கே நபியின் செய்தி என்ன இருக்கிறது? நாம் போக வேண்டுமா வேண்டாமா? மாநபி அவர்கள் சொல்லாமல் மரணமாகவில்லை. என் வாழ்க்கையில் வரும் அத்தனை விவகாரங்களுக்கும் தீர்வு தந்திருக்கிறார்கள். உடனே எழுந்திருக்கிறார்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு செய்தி என்னிடத்தில் இருக்கிறது, சொல்லுங்கள், நீங்கள் சொல்வதற்கு தகுதியானவர் என்றார் உமர் இப்னுல் கத்தாப். சொன்னார்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் சமிஅத்துமுல் வபா ஃபீ அர்தின் ஃபலா தக்திமு இலை. எந்த ஒரு பூமியில், எந்த ஒரு நாட்டில், நகரத்தில் காலரா நோய் பரவி இருக்கிறது என்று நீங்கள் கேள்விப்பட்டால் அந்த ஊருக்கு போக வேண்டாம். யார்? மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்கள் இருக்கும் ஊரில் காலரா நோய் வந்தால் அந்த ஊரை விட்டு வெளியில போகாதீர்கள். மௌத்துக்கு பயந்து வெளியில போயிடாதீங்க. வெளியில் இருந்தால் காலரா பரவி இருக்கும் போது அந்த ஊருக்கு வர வேண்டாம் என்று சொன்னார்கள் மாநபி. அல்லாஹு அக்பர் என்று சத்தம் விட்டார்கள் உமர் இப்னுல் கத்தாப். சுபஹானல்லாஹ், எத்தனை பெரிய வாழ்க்கை. அங்கே இருக்கும்போது வெளியில போகாதீங்க. ஏன்? நீங்க வெளியில போனால் இன்னொரு ஊருக்கு போவீங்க, அங்கே யதார்த்தமா காலரா வரும், இவர் வந்ததால் வந்து விட்டது என்று சொல்லி அங்கே அல்லாவின் நம்பிக்கை குறைந்து போகும். வெளியிலிருந்து உள்ள போயிடாதீங்க. நீங்க உள்ள போய் ஒரு கால் மௌத்து வரும்போது அந்த மௌத்துக்கும் வேறு காரணம் கற்பிக்கப்பட்டு விடும். எத்தனை பெரிய வாழ்க்கை திட்டத்தை உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்திருக்கிறார்கள். இப்போ நமக்கு என்ன பாடம்? வெளியில் இருக்கும்போது ஒரு ஊரில் காலரா இருக்கிறதாக கேள்விப்பட்டால் அந்த நோய், இன்னைக்கும் கூட அதுதான் சட்டம். ஒரு ஊர்ல பெரிய நோய் இருக்குது, அந்த ஊர்ல பெரிய நோய் பரவிட்டு அந்த ஊருக்கு போகாதீர்கள்.
அல்லாஹ் சொன்ன வார்த்தை தான். நபி அவர்கள் உங்களுக்கிடையே வாழ்கிறார்கள். அவர்கள் மண்ணறையில் மதீனாவில் உறங்கிக் கொண்டிருந்தாலும் வாழ்க்கை அத்தனையிலும் அவர்களை முன்னிறுத்தாமல் நான் வாழ முடியாது. அப்படியானால் இப்ப நம்ம வெளியில போக வேண்டாம் என்று சிரியாவின் பயணத்தையே ரத்து செய்துவிட்டு திரும்பினார்கள் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. வாழ்க்கையில் பெருமானாரை முன்னிறுத்தி வாழ்வோம். இன்ப துன்பங்களில் நபியை பாருங்கள். சுயமாக முடிவெடுக்காதீர்கள். ஏதேனும் ஒரு காரியம் இது எப்படி நடக்கணும் பாருங்கள், எப்படி நடக்க வேண்டும் என்று பெருமானார் அங்கே பாடம் நடத்தியிருக்கிறார்கள். பெருமானாரின் வாழ்க்கை திறந்த புத்தகம். படிக்கிற போதெல்லாம் பார்க்கிற போதெல்லாம் என் வாழ்க்கை புதுமையாகும், அழகாகும், வெற்றியாகும். நான் வெற்றி பெறுவதற்கு, அழகாகுவதற்கு, அங்கீகாரம் பெறுவதற்கு அன்னலாரை என் வாழ்க்கையோடு நான் கொண்டு வருகிற போதெல்லாம் அல்லாஹ் கொடுத்து கொண்டிருப்பான். அப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை நான் வாழ்வதற்கும் அன்னலாரின் கண்ணியத்தை இதயத்தில் சுமப்பதற்கும் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என் வாழ்க்கையின் முன்னோடியாக வைத்து நான் பின்பற்றுவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக, கொடிய நோயிலிருந்து பாதுகாப்பானாக, யாருக்கும் தீங்கு செய்து விடாமல் வாழச் செய்வானாக, யாராலும் தீங்கு இழைக்கப்பட்டு விடாமல் வாழச் செய்வானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை, நம் கரம் பற்றிய மனைவியர்களை அல்லாஹ் எப்போதும் காத்தருள் புரிவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும்பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை, குறிப்பாக ஹதரத் பெருந்தகையினுடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.